அனைவருக்கும் வணக்கம். ரேஷன் அட்டை யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ, குறிப்பாக P H H A A Y ration அட்டை யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ அவங்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாயிருக்கு. அதை தொடர்ந்து ஒரு புதிய அப்டேட்டும் வந்து அனைவருக்குமே வெளியாயிருக்கு. அது என்னென்ன அறிவிப்புகள் அப்படின்ற கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்க. அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வீவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழகத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா மத்திய மற்றும் மாநில அரசோட அனைத்து நலத்திட்ட உதவிகள், சேவைகள் எல்லாமே சொல்லி இந்த ரேஷன் அட்டையை பேஸ் பண்ணி தான் கிடைக்குது. ரேஷன் அட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து வகையாக இருக்கும். ஸோ அதை பொறுத்து தான் நம்மளுக்கு அரிசி, பருப்பு இதெல்லாம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றத பார்த்து வந்து ரேஷன் கடையில் போடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் மகளிர் உரிமை தொகை அப்படின்ற திட்டமும் ரேஷன் கார்டை பொறுத்து தான் அனைவருக்குமே போய் சேர்ந்துட்டும் இருக்குது, மாதம் மாதம் பணம். இந்த நிலையில் யாரெல்லாம் ஏஏஒய் P H H ரேஷன் அட்டை வைத்திருக்கீங்களோ அந்த ரேஷன் கார்டில் இருக்க அனைத்து உறுப்பினர்களுமே இகேஒய்சி கட்டாயமாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதுவுமே வருகின்ற மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே அனைவருமே கட்டாயமாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். உங்களுக்கு பக்கத்தில் இருக்க ரேஷன் கடை ஊழியர்கிட்ட நீங்கள் போயிட்டு உங்களோட கைவிரல் ரேகை, அதுக்கப்புறம் ஆதார் அட்டை, கண் கருவிழி சரிபார்ப்பு, இதன் மூலமாக நீங்கள் கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ரேஷன் அட்டையில் இருக்க ஒவ்வொரு உறுப்பினருமே இதை கட்டாயம் கம்ப்ளீட் பண்ணி ஆகணும்னு. நீங்கள் வெளிநாட்டில் வெளி மாநிலத்தில் இருக்கீங்க அப்படின்னா முக்கியமாக ஸோ உங்களுக்கு பக்கத்தில் இருக்க ரேஷன் கடையில் போயிட்டு அனைவருமே கட்டாயமாக இகேஒய்சி முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே மேக்குள்ளே நீங்கள் வந்து பண்ணி ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் பண்ணாமல் போகிற பட்சத்தில் இந்த ஏஏஒய் P H H ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொருட்கள் வந்துட்டு தற்காலிகமாக ரத்து செய்ய போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. ஸோ மக்கள் யாரெல்லாம் வந்து இகேஒய்சி கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்கீங்களோ கண்டிப்பாக கட்டாயமாக கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. இல்லைனா உங்களுக்கு ரேஷன் கடையில் கிடைக்கக்கூடிய எந்த ஒரு பொருட்களும் கிடைக்காம போயிடும் தற்காலிகமாக. அண்ட் நீங்கள் இகேஒய்சி கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களா அப்படின்றத உங்ககிட்ட இருக்க மொபைல் மூலமாகவே செக் பண்ணிக்கலாம். T N P D S dot G O V dot I N அப்படின்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்துக்கு போகிறீங்க அப்படின்னா அது மூலமாக போயிட்டு உங்களோட அனைத்து தேவைகளையும் அங்கே செக் பண்ணி பார்த்துக்கலாம். கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களா, எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்றத. அண்ட் இரண்டாவது முக்கிய மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் ஒரு சூப்பரான அப்டேட் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்குமே வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஒரு மொபைல் நம்பரை சேவ் பண்ணுறது மூலமாக வீட்டில் இருந்தே நீங்கள் ரேஷன் கடை திறந்திருக்கா இல்லையா, அண்ட் ரேஷன் கடையில் என்னென்ன போடுறாங்க அப்படின்ற அனைத்து விவரங்களையும் அறிஞ்சிக்க முடியும். நீங்கள் நீங்கள் இதற்கு ரேஷன் கடைக்கு போயிட்டு பார்த்துட்டு வரணும் அப்படின்ற எந்த ஒரு கட்டாயமே கிடையாது. ஜஸ்ட் ஒரு நம்பரை சேவ் பண்ணிக்கோங்க. Nine double seven three nine zero four zero five zero. So இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு உங்களோட ரெஜிஸ்டர் மொபைல் நம்பர்லேருந்து ஒரு எஸ்எம்எஸ் அனுப்புகிற மாதிரி இருக்கும். அதாவது இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டீங்கன்னா இன்பாக்ஸில் போயிடுங்க. அதில் மெசேஜில் போயிட்டு கேபிட்டலில் பிடிஎஸ் அதுக்கப்புறம் ஒரு ஸ்பேஸ் கொடுத்துட்டு நூற்றி ஒன்று அப்படின்னு கொடுத்து ஒரு எஸ்எம்எஸ்ஸை சென்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த நம்பருக்கு உங்கள் ரேஷன் கடையில் என்னென்ன பொருட்கள் இருக்குது அப்படிங்கிற அனைத்து விவரமே அடுத்த செகண்டு உங்களோட மொபைல் நம்பருக்கு வந்துடும். அண்ட் இரண்டாவது, ரேஷன் கடை திறந்துருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்குறதுக்கு சேம் அதே மொபைல் நம்பருக்கு நீங்கள் எஸ்எம்எஸ் பண்ணணும். பிடிஎஸ் கேபிட்டலில் ஸ்பேஸ் கொடுத்து நூற்றி ரெண்டு அப்படின்னு போட்டு நீங்கள் எஸ்எம்எஸ் சென்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ரேஷன் கடை ஓப்பனில் இருக்கா இல்லையா அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த ரெண்டு அறிவிப்புமே அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த இரண்டாவது சொன்ன அறிவிப்பு எத்தனை மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ஆல்ரெடி நீங்கள் இதை பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிட்டு போங்க. மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.